இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி ஏழிலே இரண்டாவது பிரிவை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். முதலாவது பிரிவிலே நாம் ஆண்டவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறவர். தெய்வ பக்தியற்றவர்களை பற்றி கவலைப்படாதே, கர்த்தரில் உங்கள் நம்பிக்கையை வையுங்கள். உங்களை பாதுகாத்து உயர்த்துபவர் கர்த்தர் ஒருவரே, அவரையே நம்புங்கள். துன்மார்க்கரை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் தீயவர்களை தண்டிக்கிறார் என்ற வார்த்தைகளின் அடிப்படையிலே வசனம் ஒன்று முதல் பதினோரு வசனங்களை நாம் தியானித்தோம். இன்றைக்கும் இரண்டாவது பிரிவிலே தேவ பக்தி உள்ளவர்களுக்கு ஆண்டவர் வெற்றியை கொடுக்கிறார். வசனம் பனிரெண்டு முதல் இருபத்து நான்கு வரைக்கும் நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். முதலாவதாக இரண்டாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் பனிரெண்டு முதல் பதினைந்து வசனங்களை நாம் தியானிக்கின்ற போது, ஒரு சிரிப்பால் துன்மார்க்கரை ஆண்டவர் தோற்கடிக்கிறார். துன்மார்க்கர் எப்போதும் நீதிமானுக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். ஆவிக்குரியவர்களுக்கு விரோதமாய் எப்பொழுதும் மாம்சத்துக்குரியவர்கள் எழும்புவார்கள். ஆண்டவர் அவனை நகைத்து அவனுடைய நாள் வருகிறது காண்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண் சிறுமையானவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். செம்மையானவர்களுக்கு விரோதமாய் துன்மார்க்கனுடைய போர் எப்பொழுதும் இருக்கும். ஆனாலும் அவர்கள் ஆயுதங்களாலே ஆண்டவர் அவர்களை நிர்மூலம் பண்ணுகிறார் என்பதை நாம் இந்த வசனங்களிலே அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் பதினாறு மற்றும் பதினேழை நாம் தியானிக்கின்ற போது, நீதிமான்களை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறார். துன்மார்க்க துன்மார்க்கரை அழித்து நீதிமான்களை கர்த்தர் ஆசிர்வதித்து உயர்த்துவது மாத்திரமல்ல, அவர்களை தாங்குகிறார் என்பதை நாம் வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக வசனம் பதினெட்டு முதல் இருபது வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, உத்தமர்களின் நன்மைகள் என்றென்றைக்கும் நிற்கும், உத்தமர்களின் ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் நிற்கும். ஆபத்து காலத்தில் வெட்கம் அடைய மாட்டார்கள், வெட்கமடையார்கள். பஞ்ச காலத்தில் திருப்தி அடைவார்கள்.
துன்மார்க்கன் புகையைப் போல் ஒளிந்து போவான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது பிரிவிலே நான்காவதாக வசனம் இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ரெண்டை நாம் தியானிக்கும் போது ஆசீர்வாதம் மற்றும் சாபமாகிய வசனங்களை நாம் இதிலே பார்க்க முடியும். துன்மார்க்கன் சபிக்கப்பட்டவன். நீதிமொழி புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வார்த்தையிலே துன்மார்க்கரின் வயிறோ பசித்திருக்கும், துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமான் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். பூமியின் ஆசீர்வாதங்களையும் உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் நீதிமான் சுதந்திரித்துக் கொள்ளுகிறான் என்பதை நாம் இந்த பகுதியிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவது பிரிவிலே ஐந்தாவதாக வசனம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கை நாம் தியானிக்கின்ற பொழுது நல்லவர்களை கர்த்தர் சிநேகிக்கிறார் அல்லது ஆதரிக்கிறார். நல்ல மனுஷருடைய நடை கர்த்தரால் உறுதிப்படும், கர்த்தர் அவனை தாங்குகிறார். பிரசங்கி ரெண்டு இருபத்தி ஆறிலே நாம் வாசிக்கின்ற போது தேவன் தமது பார்வைக்கு நல்லவராயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார். நீதிமான் ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழு இரண்டாவது பிரிவிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை, தெய்வத்திற்கு பயந்து நடக்கிறவர்கள் தேவ பக்தி உள்ளவர்களுக்கு ஆண்டவர் எந்நாளும் வெற்றியை கொடுக்கிறார். நீதிமான்களுடைய கூடாரம் செழித்திருக்கும், நீதிமான்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உத்தமர்களின் நன்மை என்னென்றைக்கும் நிற்கும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் தெய்வ பக்தியோடு கூட நீதிமான்களாய் உத்தமர்களாய் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிரப்புகிறார். அது மாத்திரமல்ல, துன்மார்க்கனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் சபிக்கப்பட்டவன். துன்மார்க்கனின் வயிறு பசித்திருக்கும், துன்மார்க்கரின் ஜெபம் கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பானது என்று நாம் வசனத்திலே வாசிக்க முடியும். அதே நேரத்திலே நீதிமானை குறித்து வேதம் சொல்லுகிறது, நீதிமான் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். நீதிமான் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் அளவில்லாமல் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நல்லவர்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆதரிக்கிறார், அல்லது நல்லவர்களை ஆண்டவர் விசேஷித்த கிருபையினாலே நிரப்புகிறார் என்ற கற்றுக்கொள்ளுதலை நாம் இந்த பகுதியிலிருந்து தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? ஒருவேளை நாம் இந்த அனுபவத்தோடு கூட, நீதிமான்களுடைய அனுபவத்தோடு கூட காணப்படுகிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.